News time TN நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்காக Damodharan Prakash. Vijay இப்பொழுது என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதை பற்றி பல ஆராய்ச்சிகள், பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. விஜய் அந்த இடத்திற்கு வரும்பொழுது அவரிடம் ஒரு டிஎஸ்பி பேசினார். Commissioner, IG, home secretary, chief secretary பேசியிருந்தால் அவர் கேட்பார் என்று ஒரு கருத்து சமூக வலைதளத்தில் வெளியாகியிருந்தது. மிகவும் கண்டனத்துக்குள்ளான அந்த கருத்தை தொடர்ந்து இன்னொருவர் பேசும்பொழுது, இந்த விபத்து என்பது விஜய்க்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது, இல்லை என்றால் அவர் தனியாக போட்டியிட்டிருப்பார். அவர் இப்பொழுது காங்கிரஸ் அல்லது பாஜக கூட்டணியோடு சேர்ந்து அவர் போட்டியிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்று ஒருவர் கருத்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விஜய் உண்மையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் ஆராய்ந்த போது அவர் 18 மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசியிருக்கிறார். 18 மாவட்ட நிர்வாகிகளும் அவரிடம் வருத்தங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் சென்னை அல்லது கரூரில் ஒரு நிவாரணம் அளிக்கும் கூட்டத்தை நடத்த இருக்கிறார். அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு அவர் 20 லட்சம் ரூபாயும் காயப்பட்டவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் கொடுப்பதற்காக அவர் திட்டமிட்டிருக்கிறார். இந்நிலையில் ஆதவ் அர்ஜுன் அவர் மீதான வழக்குகளுக்கு அவர் தடை கோரவில்லை. அவர் டெல்லியில் புசி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் தொடர்பான வழக்குகளுக்காக அபிஷேக் சிங்வி என்கிற வழக்கறிஞரை சந்தித்திருக்கிறார். அபிஷேக் சிங்வியை அவர் சந்தித்ததனால் அவர் காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்ற செய்தி பரவிவிட்டது. ஆனால் அபிஷேக் மனு சிங்வி அவர்களுக்காக ஆஜராக மறுத்துவிட்டார். ஏனென்றால் கபில் சிபல் தமிழக அரசுக்காக புசி ஆனந்த் விஷயத்தில் ஆஜராக இருப்பதால் அபிஷேக் சிங்வி ஆஜராக மறுத்துவிட்டார். இந்நிலையில் அஸ்ரா கார்க் தலைமையிலான குழு புசி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் தேட ஆரம்பித்திருக்கிறது. நாம் ஏற்கனவே கூறியபடி கடலிலே சுற்றி கொண்டிருந்த புசி ஆனந்த் இப்பொழுது கரையேறி ஆந்திரா பக்கம் சென்று விட்டார். நிர்மல்குமார் தேனி போடி வழியாக கேரளா பக்கம் அவர் திரும்பி போய்விட்டார். இப்படி நிலவரங்கள் மாறி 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 போய்கொண்டிருக்கிறது. இவர்கள் இருக்கும் இடம் எல்லாம் போலீஸுக்கு தெரியும். அஸ்ரா கார்க் டீம் இவர்களை நிழல் போல கண்காணித்து வைத்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு என்ன ஆகிறது என்பதை பார்த்து அடுத்த கட்டமாக புசி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் கைது செய்யப்படுவார். ஆனால் விஜயை கைது செய்யும் எண்ணம் தமிழக அரசுக்கு இல்லை. அவர் ஒரு விருந்தினராகத்தான் அந்த விழாவுக்கு வந்தார். அவர் ஏதும் செய்யவில்லை என்கிறது ஒரு தரப்பு வாதம். இன்னொரு தரப்பு வாதம், அவர் அந்த விஷயங்களில் இன்வால்வ் ஆகி இருக்கிறார், அவர் பாட்டில்களை எடுத்து போட்டிருக்கிறார், அவருக்கு அங்கு சாவு நடப்பது தெரியும், சாவை பார்த்திருக்கிறார் விஜய் என்று சொல்கிறார்கள் இன்னொரு தரப்பினர். இந்த இரண்டு தரப்பு வாதங்களும் பெரிதாக போய்க்கொண்டே இருக்கிறது. இதில் தமிழக அரசை பொறுத்தவரை நீதிபதி அருணா ஜெகதீசன் கமிட்டியோ அல்லது அஸ்ரா கார்கோ விஜயை அழைத்தால் உண்டு. நீதிபதி அருணா ஜெகதீசனுக்கு விஜயை அழைப்பதற்கு சம்மன் அளிப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அவர்கள் அழைக்கலாம். அல்லது அஸ்ரா கார்க் தனது புலனாய்வில் விஜய் நேரடியாக சம்பந்தப்பட்டதால் தான் இந்த மரணங்கள் நடந்திருக்கிறது, விஜய் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பதால் தான் இந்த மரணங்கள் நடந்திருக்கிறது என அவர் விஜயை அழைக்கலாம். இந்த இருவரும் அழைத்தால்தான் விஜய் சீனுக்கு வருவார். இருவரும் அழைப்பதற்கு அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் விஜய் தரப்பு என்ன வாதத்தை முன்வைக்கிறது, அதற்கு எதிராக அரசு தரப்பு என்ன வாதத்தை முன்வைக்கிறது என்பதை பொறுத்து தான் அமையும். இதற்கிடையே இந்த நிகழ்வுகளின் விளைவாக அன்புமணியின் நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, எடப்பாடி பழனிசாமியின் நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, நயினார் நாகேந்திரன் நடத்த நினைத்த நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அனைத்து நிகழ்ச்சிகளும் இனி தலைவர்கள் தமிழகத்தில் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்வது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு பெரிதாக கிளம்பி வந்திருக்கிறது என்பது போன்ற இமேஜ் பெரிதாக பேசப்பட்டது. விஜய் மீது கை வைத்தால் அரசுக்கு எதிராக அந்த உணர்வுகள் போகும் என்கிற வாதமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் விஜய்க்கு மக்கள் மத்தியில் பெரிதாக இருந்த ஆதரவு இப்பொழுது சுருங்கிவிட்டது. ரசிகர்கள் தவிர வேறு யாரும் அவருக்கு ஆதரவு இல்லை. அந்த ஆதரவின் அளவு 5% தான் என்பது போல நிகழ்வுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த 5% ஆதரவை வைத்துக்கொண்டு விஜய் இனி தனியாக நிற்க முடியாது. விஜய் ஏதாவது ஒரு கூட்டணிக்குள் செல்ல வேண்டும் என்கிற நிகழ்ச்சி போக்குகள் நடக்க ஆரம்பித்துள்ளன. அவர் சிபிஐ என்கொயரி வரும் என பெரிதாக எதிர்பார்த்தார். சிபிஐ என்கொயரி மதுரை உயர்நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அந்த சிபிஐ என்கொயரி வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து அவர் உச்சநீதிமன்றத்தில் அவர் அப்பீல் செய்வதற்கு அவர் தயாராகவே இல்லை. விஜயின் ஆலோசகர்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர் இன்னமும் கூட்டணி என்கிற விஷயத்துக்கு அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் சொல்வது, விஜய் உங்களுக்கு ஆதரவு மிக பெரிய அளவிற்கு பெருகி இருக்கிறது, உங்களுடைய ஆதரவு நிலை பெரிய அளவை எட்டிவிட்டது, ஆகவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் உங்கள் போக்கில் செல்லுங்கள், உங்களுக்கான ஆதரவு உங்களை தேடி வரும், நீங்கள் தனித்து நில்லுங்கள் என்கிற விஷயத்தை தான் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி வருகிறார். ஜான் ஆரோக்கியம் சொல்வதைத்தான் அவர் கேட்கிறார். பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றதும் மற்ற அனைவரையும் அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், தந்தை பெரியார், அம்பேத்கர் என இவர்கள் யாரையும் விஜய்க்கு தெரியாது. ஆனால் அவர்கள் அனைவரையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர்களை பெரிய அளவிற்கு விஜய் பிரச்சாரம் செய்ததற்கு காரணம் ஜான் ஆரோக்கியசாமி தான். இந்த ஜான் ஆரோக்கியமும் அருண்ராஜும் எப்படி சொல்கிறார்களோ அதன்படிதான் கேட்பதற்கு விஜய் தயாராக இருக்கிறார். இந்நிலையில் நான் டெல்லி லாபியை உங்களுக்கு வளைத்து தருகிறேன் என Aadhav Arjuna ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதில் யார் ஜெயிப்பார்கள் யார் தோற்பார்கள் என்பதை விட Vijay-யின் மரியாதை என்பது மிகப்பெரிய அளவில் குறுகிவிட்டது என்பதுதான் இப்பொழுது நமக்கு காண கிடைக்கக்கூடிய உண்மையாக இருக்கிறது. ஆகவே Vijay-யின் ஆதரவு எப்படி போகிறது என்பதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கிறது. இன்று உயர்நீதிமன்ற நீதியரசர் எங்களுக்கு எதிராக தனிப்பட்ட விமர்சனங்கள் வருகிறது என அவர் வருத்தப்பட, அதற்கு பதிலளிக்கும் விதமாக முதல்வர் தனிப்பட்ட தாக்குதல்கள் மிக மோசமாக வந்து கொண்டிருக்கின்றன என இன்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதிக்கு எதிராக செருப்பு வீசிய சம்பவத்தை மறைமுகமாக குறிப்பிட்டு முதல்வர் பேசியிருக்கிறார். இப்படி Vijay-யின் ஆதரவு மிகவும் சுருங்கி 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 அவருக்கு ஆதரவே இல்லை என்கிற நிலை ஏற்படுமானால் அவரை விசாரணைக்குள்ளாக்குவதற்கு தமிழக அரசு தயாராக இருக்கிறது. அது அவரது ஆதரவு நிலையை பொறுத்த நிலைப்பாடாகத்தான் இருக்கும் என்கிறார்கள். இதற்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு எந்தளவில் உதவுகிறது என்பதையும் அவர்கள் பார்த்துவிட்டு ஒரு முடிவுக்கு வருவார்கள் என்று டெல்லி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.